இங்க பாருங்க, இப்ப 4 மணி 4:30ன்னு வச்சுக்கோங்க. இப்ப கடிகாரம் எதுக்கு போடணும்? முழு நேரத்துக்கு தான் போடணும். இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் அந்த முழு நேரத்துக்கு கடிகாரம் போட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த மணிமுள்ளு இருக்கு பாத்தீங்களா? எந்த முள்ளு? மணிமுள்ளுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து முக்கோணம் வரைஞ்சிக்கணும். ஓகேவா? முக்கோணம் அப்படின்னா கண்டிப்பா தானே நமக்கு தெரியும், ஒரு 5 நிமிஷம் எத்தனை டிகிரி? 30 30 30, அப்ப 90 தானே? 90 தானே செங்கோணம். அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா லைன் இப்படி போட்டுக்கிறீங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஒரு முக்கோணம் இங்க இருந்து, அதாவது என்ன மணிமுள்ளோ அதுல இருந்து ஒரு 3 நம்பர், 1 2 3, 30 60 90, 1 போட்டாச்சா? அதுக்கப்புறம் இதுக்கு ஆப்போசிட், அதாவது எதிர் கடிகார திசை 1 2 3. ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, என்ன டைம் கொடுத்தாலும் முழு நேரத்துக்கு தான் கடிகாரம் போடணும். ஸ்டெப்பா ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டாவது என்ன பண்ணோம், அந்த மணிமுள்ள இருந்து எதிர்கடிகார திசையில ஒரு 3 நம்பர் தள்ளி ஒரு முக்கோணம், கடிகார திசையில 3 நம்பர் தள்ளி ஒரு முக்கோணம் போட்டாச்சா? இதுக்கப்புறம் கொஸ்டின் வாட்ச் பண்றீங்க. ஓகேவா? கொஸ்டின்ல 4 மணிக்கும் 4:30க்குன்னு கொடுத்தா அந்த, அதாவது 12ல இருந்து 6க்குள்ள எந்த இடத்துல டச் ஆகுதோ அதுதான் ஒய் வேல்யூ. சரியா? இப்ப 4 டு 4:30 அப்படின்னா எத்தனை? 12ல இருந்து 6க்குள்ள எங்க டச் ஆகுது? 1. அப்போ ஒய் வேல்யூனா 1 எடுத்து போட்டீங்கன்னா ஆன்சர். அதோட புரியுதா? அதுவே கொஸ்டின்ல வந்து 4:30 மணிக்கும் 5 மணிக்கும் கேக்குறாங்க. அப்ப இப்போ ஒய் வேல்யூ எதுக்கு எங்க எடுத்துக்கணும்? 6க்கு மேல, அதாவது 4:30க்கு மேல கேட்டாங்க. 4:30ன்னு ஃபர்ஸ்ட் வந்துருச்சு அப்படின்னாவே 4:30க்கு மேலன்னு கேட்டாவே கண்டிப்பா எங்க டச் ஆகுது பாக்கணும். 6க்கு மேல 12க்குள்ள எங்க டச் ஆகுது அது எடுத்து. அப்போ ஒய் வேல்யூ என்னது? 7. சொல்றது புரியுதா? இது ரெண்டு மட்டும் தெரிஞ்சா போதும். நீங்க எடுத்து அதை சால்வ் பண்ணிக்கலாம். சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த ப்ரொசீஜர் பாத்துக்கோங்க. இந்த செங்கோணத்தில் அமையும் அப்படின்னு கேட்டாவே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, முழு நேரத்துக்கு கடிகாரம் போடணும். ஓகேவா? அதுக்கு மணிமுள்ள பேஸ் பண்ணி எதிர்கடிகார திசையில ஒரு 3 நம்பர் தள்ளி கடிகார திசையில ஒரு 3 நம்பர். ஓகேவா? போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஸ்டின் பாக்குறோம். 4:30 அப்படின்னு டைம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணோம்? 6க்கு மேல. சரியா? அதே மாதிரி 4 மணி அல்லது 3 மணி அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா 6க்கு உள்ள எடுத்து. ஓகேவா? இது புரியுதா? இது செங்கோணத்தில் அமைக்கிறது. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டைரக்ஷன் என்ன அப்படின்னா ஒண்ணும் இல்ல, சிம்பிளா தான் கொஸ்டின் பார்க்கும்போது பாத்துக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 3 மணி அப்படிங்கிறது, 3 மணி அப்படிங்கிறது மணிமுள்ள என்னது? கிழக்கு திசையை நோக்கி இருந்தா நிமிட முள்ளு எந்த திசையை நோக்கி இருக்கும்? எந்த திசையை நோக்கி இருக்கும்? வடக்கு. அவ்வளவுதான். ஓகேவா? அதே மாதிரி 4 மணி, 4 மணி அப்படிங்கும் போது மணி, அதாவது நிமிட முள்ளு வந்து வடக்கு திசையை நோக்கி இருந்துச்சுன்னா மணிமுள்ளு எந்த திசையை நோக்கி இருக்கும்? எந்த திசையை நோக்கி இருக்கும்? என்ன இருக்கும்? தென்கிழக்கு. ஓகேவா? அவ்வளவுதான் டைரக்ஷன் மட்டும். இந்த மாதிரி ஒரு முள்ளு இந்த பக்கம் இருக்குது அப்படின்னா இன்னொரு முள்ளு எந்த பக்கம் இருக்குது, அதுதான் கேட்பாங்க கொஸ்டின். ஓகேவா? இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா லாஸ்டா வந்து கண்ணாடி பிரதிபலிப்பு. ஒரு கடிகாரம் இருக்கு, சேம் அப்படியே கண்ணாடியில பார்த்தா எப்படி இருக்கும், இது வந்து அப்படியே உங்களுக்கு டயக்ராம்லயே இருக்கும். எப்பயுமே இதை நம்ம டைரக்டா எப்படி வச்சுக்கிறோம் அப்படின்னா 12 மணி. சரியா? 12 மணில இருந்து அவங்க என்ன டைம் கொடுக்குறாங்களோ அதை மைனஸ் பண்ணா நம்ம கண்ணாடி பிரதிபலிப்பு நேரம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு 12 1:30 மணி அப்படின்னு டைம் வச்சுக்கோங்க. 1:30 மணிக்கு கண்ணாடி பிரதிபலிப்பினோட நேரம் காண்க அப்படிங்கிறாங்க. 1:30 மணி அப்படின்னா என்ன வச்சுக்கலாம்? 1:30. ஓகேவா? அப்ப இங்க 12 மணில இருந்து கண்டிப்பா இங்க 1 இந்த பக்கம் ஆனா இது என்ன ஆயிரும்? 1 மணி நேரத்துக்கு எத்தனை நிமிஷம்? 1 மணி நேரத்துக்கு எத்தனை நிமிஷம்? இந்த இடத்துல கரெக்டா கவனிச்சுக்கோ. 12 அப்படின்னு இருக்கு. இங்க 1 வந்துருச்சு அப்படின்னா நம்ம 100 10 அப்படின்ற மாதிரி வச்சுக்கூடாது. 1 வந்துருச்சுன்னா எத்தனை நிமிஷம் 1 மணி நேரத்துக்கு? சொல்றது புரியுதா? அப்ப இங்க என்ன ஆயிரும்? அப்ப இங்க என்ன ஆயிரும்? 60. சரி, இங்க இருந்து 1 கடன் வாங்கினா இங்க என்ன ஆயிரும்? 60 நிமிஷம் 11 மணி. அப்ப டோட்டலா நம்ம டைரக்டா என்ன வச்சுக்கலாம்? 12 மணிங்கிறது பதிலா 11 மணி 60 நிமிஷம். ஆனா ஈக்குவல் எதுக்கு? 12 மணி தான். ஆனா நம்ம 12 மணி வந்து மைனஸ் பண்ணோம். இது என்ன வச்சுக்கிறோம்? 11:60. இப்ப அது மைனஸ் பண்ண என்ன வருது? 30 10. அப்ப கண்ணாடியில என்ன டைம் தெரியும்? கடிகாரத்துல 1:30னா கண்ணாடியில பாத்தீங்க அப்படின்னா டைம் என்ன தெரியும்? கண்ணாடி பிரதிபலிப்பு 10:30 மணி தெரியும். அப்ப இந்த மாதிரி எந்த டைம் கொடுத்தாலும் சரி நீங்க என்ன பண்றீங்க? 11:60ல மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்சுச்சு. ஓகேவா? இது கடிகாரத்தினுடைய ஆறாவது மாடல். ஓகேவா? அவ்வளவுதான். இந்த மாடல் பேஸ் பண்ணி மட்டும் தான் உங்களுக்கு கடிகாரம். இதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. ஓகேவா? அடுத்து என்ன சொல்லியிருந்தேன்? அடுத்த எழுதிக்கோ, திசைகள் மற்றும் தூரம்.
திசை மாற்றம். திசை மாற்றம்.
ஒண்ணும் இல்ல, இப்ப வந்து அவங்க நம்ம கடிகாரம், ஓகேவா? இப்ப இந்த கடிகாரம் இருக்கு அப்படின்னா இந்த கடிகாரத்துல வந்து இப்ப டைம் வந்து ஒரு 3:15ன்னு வச்சுக்காங்க. என்ன டைம் சொல்றாங்க? 3, சரி ஓகே, ஒரு 3:25ன்னு வச்சுக்காங்க. அப்ப 25னா 5 நேரம் இருக்கும். இது கிட்டத்தட்ட இங்க இருக்கும். ஓகேவா? அப்ப நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன தெரியும் அப்படின்னா கொடுத்துக்கிறது இந்த டைரக்ஷன்ல ஒரு டைம் அப்படின்னா அதனுடைய மணிமுள் எந்த எந்த இடத்துல இருக்கும், நிமிட முள் எந்த இடத்துல இருக்குன்னு தெரியணும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஓகேவா? மணிமுள்ளு நிமிட முள்ளு எங்க இருக்குன்னு தெரியணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மணிமுள்ளு வந்து தென்கிழக்கு திசையை நோக்கி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நிமிட முள்ளு எந்த திசையை நோக்கி இருக்குன்னு கேட்கலாம். ஒரு முள்ளுக்கு அவங்க டைரக்ஷன் கொடுத்துருவாங்க, இன்னொரு முள்ளுக்கு என்ன டைரக்ஷன் கேட்பாங்க. ஓகேவா? இதை நல்லா பாத்துக்காங்க. எப்பயுமே நான் முன்னாடி சொன்னதான், இந்த பக்கம் இது எத்தனை டிகிரி? 360 நாளும் ஒண்ணுதான், 0நாலும் அதே தான். இங்க என்ன வரும்? 90 டிகிரி. இங்க 180, இங்க 270. இங்க பாருங்க, எப்பயுமே நமக்கு கரெக்டா 3 நேரம் இருந்தா மட்டும்தான், 90 டிகிரி நேரா இருந்தா மட்டும்தான் நீங்க என்னன்னு சொல்லலாம், கிழக்கு. ஒருவேளை 91 டிகிரி லைட்டா ஒரு டிகிரி தள்ளி இருக்கு, அப்ப என்ன டைரக்ஷன் வந்துடலாம்? தென்கிழக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, கரெக்டா 90 இருந்தா மட்டும்தான் கிழக்கு, கரெக்டா 180 இருந்தா மட்டும்தான் தெற்கு, கரெக்டா 270 இருந்தா மட்டும்தான் மேற்கு, அதே மாதிரி 0 டிகிரி இருந்தா மட்டும்தான் வடக்கு. ஓகேவா? இதுல ஏதாவது இந்த 1ல இருந்து 89 டிகிரி வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அது என்ன டைரக்ஷன்? வடகிழக்குன்னு தான் சொல்லணும். ஓகேவா? அதாவது ஒரு டிகிரி லைட்டா தள்ளிச்சுன்னா என்னது? வடகிழக்கு தான். ஆனா கரெக்டா எக்ஸாக்டா 0 டிகிரி இருந்தா மட்டும் தான் என்ன சொல்லலாம்? வடக்குன்னு சொல்லணும். ஓகேவா? அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த 91 தாண்டி 179 வரைக்கும் என்ன டைரக்ஷன் தான்? தென்கிழக்கு மட்டும் தான் சொல்லணும். ஓகேவா? அப்ப இந்த ரெண்டு முள்ளுமே எந்த டைரக்ஷன் தான்? ரெண்டு முள்ளுமே தென்கிழக்கு டைரக்ஷன் தான் இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி இங்கேயும் பாத்தீங்க அப்படின்னா இங்க 270 269ல இருந்து எத்தனை 189 81ல இருந்து 269 வரைக்கும் என்ன டைரக்ஷன்? தென்மேற்கு. ஓகேவா? அப்ப இந்த இடத்துல நீங்க இந்த கடிகார திசைக்கு மட்டும் கரெக்டா எக்ஸாக்டா 12 நேராவே இருக்குது அப்படின்னா தான் நீங்க வடக்கு. ஒருவேளை 12:01 ஒரு நிமிஷம் ஆயிருச்சு அப்படின்னா என்ன வந்துடும்? வடகிழக்கு. ஓகேவா? அதே மாதிரி இங்க கரெக்டா எத்தனை 10:30, ஒருவேளை 31 ஆயிருச்சு, என்னது? தென்மேற்கு. ஓகேவா? இந்த டைரக்ஷன்ல இது முக்கியமானது, இது மட்டும் தெரிஞ்சுன்னா போதும். ஓகேவா? ஓகே, அடுத்தது அடுத்த இது எழுதிக்க தலைப்பு திசைகள் மற்றும் தூரம். இது ஒண்ணுதான் கொஞ்சம் மாடல்ஸ் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிம்பிள் தான், வேற அதுக்கு மேல பெருசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஓகேவா? இதுல பாருங்க, திசைகள் மற்றும் தூரம். நான் முன்ன கடிகாரத்துக்கு சொன்ன பாத்தீங்களா, அதே விளக்கம் தான் இதுவும். ஓகேவா? இதை எழுதிக்க ஃபர்ஸ்ட் ஒரு டயக்ராம் போட்டுக்கோ. இந்த டயக்ராம் நீங்க எப்பயுமே இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோ. ஓகேவா? இந்த மாதிரி போட்டோம்னா இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. நல்லா பாருங்க, டைரக்ஷன் வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும். ஓகேவா? நம்ம எந்த டிகிரியில இருந்தா எந்த டைரக்ஷன்ல இருப்போம் அப்படின்றது. ஓகேவா? இதுல இது முன்னாடி சொன்ன மாதிரி தான். எத்தனை டிகிரி? 0னாலும் இதே தான், 360 டிகிரினாலும் இதே தான். அதே மாதிரி இது 90 டிகிரி, அதே மாதிரி இது 180 டிகிரி, இது 270 டிகிரி. ஓகேவா? இதுல எப்பயுமே நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மிடில் பாயிண்ட் தான் ஸ்டார்டிங் பாயிண்டா வச்சுக்கணும். சரியா? ஒருத்தர் வந்து கிழக்கு நோக்கி பார்த்துட்டு இருக்கிறாரு, அவர் ஒரு 10 மீட்டர் போறாரு அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்பயுமே அந்த மிடில் பாயிண்ட் தான். ஓகேவா? இப்ப பாருங்க, நம்ம எப்பயுமே இதுக்கு எதை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, நீங்க மறக்காம கை ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க இந்த மாதிரி நடந்து போறீங்க அப்படின்னா, இப்ப நடந்து போற அப்படின்னா இது என்ன சைடு? அப்ப இது ரைட்டு. ஓகேவா? அதே மாதிரி இந்த பக்கம் லெஃப்ட். மறுபடியும் இது ரைட்னா கண்டிப்பா இப்படி நடந்து போறோம். அப்ப இது எங்க என்ன வந்துடும்? நடந்து போற இந்த பக்கம். அப்ப கீழே கை தான் ஞாபகம் வச்சுக்கணும். இது ரைட்டு லெஃப்ட். இது அப்படியே ரைட்னா இங்க என்ன வரும்? Left right. இதே மாதிரி இது லெஃப்ட் ரைட். ஓகேவா? அவ்வளவுதான். இது நீங்க கண்டிப்பா மறக்கூடாது. ஏன்னா கொஸ்டின்ல வந்து அவரு கிழக்கு பக்கம் போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தெற்கு பக்கம் திரும்புறாருன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன இருக்கும்? வலது பக்கம் திரும்புறாரு இல்ல இடது பக்கம் திரும்புறாரு அப்படின்ற. அப்ப வலது இடதுங்கிறத நீங்க தெளிவா இருக்கணும். அப்ப ஒருத்தர் வடக்கு திசை நோக்கி போறாரு அப்படின்னா அவருடைய ரைட் நீங்க வந்து கை ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ரைட்னா இந்த கை, லெஃப்ட்னா இந்த பக்கம். ஓகேவா? அப்ப இது முக்கியமானது. ஃபர்ஸ்ட் நமக்கு டைரக்ஷன் தெரியணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைரக்ஷன் என்ன டிகிரி, கிழக்குனா எத்தனை டிகிரி, 90 டிகிரினா கிழக்கு சைடு அப்படின்ற மாதிரி தெரியணும். அதே மாதிரி 150னா தெற்கு சைடு அப்படின்ற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரைட்டு லெஃப்ட் தெரியும். ஓகேவா? எந்த சைடு ரைட்டு எந்த சைடு லெஃப்ட் அப்படின்றது தெரியும். ஓகேவா? இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த இடைப்பட்ட ஃபுல்லாவே வேணா அதை அப்படியே நோட் பண்ணிக்கோ. இந்த இடையில ஒரு அம்புக்குறி மாதிரி போட்டு இந்த இடைப்பட்ட ஃபுல்லாவே என்ன, அது என்ன டைரக்ஷனு? தென்கிழக்கு. இதை நல்லா எழுதி வச்சுக்க. அதே மாதிரி இது ஃபுல்லாவே என்ன டைரக்ஷனு? வட கிழக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் என்னது? வடமேற்கு. ஓகேவா? அதே மாதிரி இந்த பக்கம் என்ன வரும்? தென்மேற்கு. அவ்வளவுதான். நீங்க இதை தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். ஓகேவா? அப்ப நமக்கு பாருங்க, இதெல்லாம் கரெக்டா மிடில் இருந்தாதான் தென்கிழக்கு அப்படிலாம் கிடையாது. அவர் இங்க 90 டிகிரி தாண்டிட்டாவே என்ன டைரக்ஷன் தான் வரணும்? தென்கிழக்கு தான் வரணும். அதே 150 டிகிரி தாண்டிட்டாவே தென்மேற்கு தான் வரணும். ஓகேவா? இந்த டைரக்ஷன்ல இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். எழுதிக்கோ. இது தெரிஞ்சா போதும். இதில் நான் மாடல் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் மாடல் என்ன சொன்னேன்? கீழே எழுதிக்கோ. First type, type 1. Type 1ல பாத்தீங்க அப்படின்னா கீழே எழுதிக்கோ, கோணம் தொடர்பானவை. கோணம்.
கோணம் தொடர்பானது. ஓகேவா? இந்த கோணம் தொடர்பான நான் முன்னாடியே சொன்னேன், இது வந்து அவர் எங்கேயுமே நகர மாட்டார். ஓகேவா? இது என்ன இருக்கும்? ஒருவர் கிழக்கு திசையை நோக்கி நிக்கிறாரு, அவர் அப்படியே அவருடைய இடதுபுறமா ஒரு 90 டிகிரி திரும்புறாரு, மறுபடியும் வலதுபுறமா ஒரு 150 டிகிரி திரும்புறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபுல்லா எதை பேஸ் பண்ணி மட்டும்தான் வரும்? திரும்புறதை பேஸ் பண்ணி தான் வரும். சரி, ஓகேவா? அப்ப இதுதான் வந்து கோணம் தொடர்பானவை. அதுக்கு வந்து நீங்க டயக்ராம், சும்மா டயக்ராம் தேவையில்லை, சும்மா இதை அப்படியே வச்சுக்கோங்க, மாடல் மட்டும் எழுதிக்கோ. அடுத்து ரெண்டாவது மாடல் எழுதிக்கோ. டைப் 2 என்ன அப்படின்னா தூரம் மற்றும் திசை தொடர்பானவை. தூரம் மற்றும் திசை பேசிக் மட்டும் எழுதிக்கோ, நாளைக்கு திருப்பி பார்க்குற மாதிரி மட்டும் சம்ம பார்த்துக்கலாம் பின்னாடி. அப்படி தூரம் மற்றும் திசை தொடர்பான. ஓகேவா? இது மட்டும் பார்த்துக்கோ கரெக்டா. கழிச்சிடலாமா? எழுதி வச்சா டைப் 2 வந்து என்ன அப்படின்னா தூரம் மற்றும் திசை. ஓகேவா? இப்போ இதுல இதை மட்டும் கரெக்டா பார்த்துக்கோ. ஓகேவா? இதில் நம்ம ஒரே ஒரு ஃபார்மேட் மட்டும் யூஸ் பண்ணுவோம். என்ன ஃபார்முலா? பிதாகரஸ் தேற்றம் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்றோம். ஓகேவா? பிதாகரஸ் தேற்றம் எங்க யூஸ் பண்றாங்க? பிதாகரஸ் தேற்றம் யூஸ் பண்ணலாம் என்ன ஆகும்? யூஸ் பண்ணா என்ன இருக்கும்? எப்படி யாராவது சொல்லுங்க. இங்க பாருங்க, பிதாகரஸ் தேற்றம் யூஸ் பண்ணதுனாலதான் நீங்க எங்க பில்டிங் பார்த்தாலும் எப்படி இருக்கு, கட்டடம் பார்த்தாலும் சதுரமா கரெக்டா இருக்கா? நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, சரியா, எங்க பார்த்தாலும் வச்சுக்க பில்டிங் எல்லாம் எது பார்த்தாலும் எப்படி இருக்கு, பாக்கிறதுக்கு நல்லா இருக்கு. ஓகேவா? அந்த இடத்துல அந்த பிதாகரஸ் தேற்றத்துல ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எந்த பில்டிங்குமே எப்படி இருக்காது, ஒரே ஷேப்பா இருக்காது. பாத்தீங்கன்னா அந்த அந்த பக்கம் ஒரு பில்டிங் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பிட்டு போயிடும். ஓகேவா? அப்ப ஒட்டுமொத்த எல்லா பில்டிங்கும் யூஸ் பண்றது என்னது? பிதாகரஸ் தேற்றம். அந்த தேற்றத்தை தான் நம்ம இங்க யூஸ் பண்ண போறோம். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னா இப்போ இந்த ரூம் இருக்குன்னா வச்சுக்கோங்களேன், இது கரெக்டா இப்படி ஸ்கொயரா நம்ம உட்காரது கரெக்டா இருக்கா? அப்ப இங்க என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்க? அந்த பிதாகரஸ் தேற்றத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த ரூம் எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் இந்த பக்கம் இழுத்துட்டு போயிடும், இல்ல இந்த பக்கம் இழுத்துட்டு போயிடும். ஓகேவா? அப்ப அதை கரெக்டா பண்றதுதான் இது. சரியா? அப்ப அதே மாதிரி தான் நம்ம இங்கேயும் யூஸ் பண்றோம். அந்த பிதாகரஸ் தேற்றத்தை கரெக்டா யூஸ் பண்ணா நம்ம எந்த இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியும். ஓகேவா? இது மட்டும் இந்த இடத்துல இப்போ ஒருத்தர் வந்து ஸ்டார்ட் பண்ணி கிழக்கு நோக்கி எவ்வளவு தூரம் போறாரு?
ஒரு 4 மீட்டர் போறாரு. ஓகேவா? அதே மாதிரி இந்த பக்கம் என்ன சைடு? இடதுபுறம். சரியா? இடதுபுறம் திரும்பி ஒரு 3 மீட்டர் போறாரு. ஓகேவா? அப்ப அவரு ஆரம்பிச்ச இடத்துல இருந்து தற்போது எந்த திசையில் இருப்பார் அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி கேட்கும் போது மட்டும் தான் இந்த பிதாகரஸ் தேற்றம் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதை என்ன வச்சுக்கலாம்? இது ஏ வச்சுக்கலாம், பி வச்சுக்கலாம், சி. ஓகேவா? அப்ப இப்ப நமக்கு இது 4 மீட்டர்னு தெரியும், இது 3 மீட்டர் தெரியும், இது எவ்வளவுன்னு தெரியுமா? சரி. அப்ப இதுக்கு தான் வந்து என்ன பண்ணா ஒரு ஃபார்முலா, இதுதான் பிதாகரஸ் தேற்றம்னு சொல்லுவோம். என்ன formula? AC square equal to AB square plus BC square. ஓகேவா? பிதாகரஸ் தேற்றம் அப்படின்னு என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க பாருங்க, கர்ணத்தினுடைய வர்க்கம். சரி, அதாவது கர்ணத்தினுடைய வர்க்கம் என்னது? இந்த டிஸ்டன்ஸ் ஸ்கொயர் பண்ணா எதுக்கு ஈக்குவலா இருக்குமா? அடிப்பக்கத்தினுடைய வர்க்கத்துக்கும் எதிர்பக்கத்தினுடைய வர்க்கத்தினுடைய கூடுதலுக்கும் சமமா இருக்கும். அதாவது இதனுடைய வர்க்கம் இது ரெண்டையும் கூடுதலுக்கு சமமா இருக்குன்னு கேக்குறேன். அப்ப நம்ம சிம்பிளா வச்சுக்கலாம். 4 ஸ்கொயர் எவ்வளவு? 16. அதே மாதிரி 3 ஸ்கொயர் எவ்வளவு? ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு? அப்ப இதே 25 எது வரணுமா? இங்க இருக்கிற ஸ்கொயர் இதை ஸ்கொயர் பண்ணா அப்ப இங்க என்ன நம்பர் ஸ்கொயர் பண்ணா 25 வரும். அவ்வளவுதான், 5 மீட்டர். சொல்றது புரியுதா? அப்ப இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன மீனிங்? சரி, ஓகே, இப்படி இருக்குது அப்படின்னா என்ன மீனிங்? எதுக்காக இதை கண்டுபிடிக்கிறோம்? இது 3, இது 4 மீட்டர் தெரிஞ்சிருச்சு, இது 3 மீட்டர். ஆனா இது 5 மீட்டர் கண்டுபிடிச்சிட்டோம். எப்ப 5 மீட்டர் இருக்கும்? அப்படி இருக்குது அப்படின்னா என்ன மீனிங்? அதாவது இந்த இடத்துல 90 டிகிரி இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபார்முலாவே. ஓகே, அப்ப 90 டிகிரி இந்த இடத்துல கரெக்டா இருந்துச்சுன்னா தான் என்ன இருக்கும்? அது வந்து கரெக்டா அந்த பில்டிங் வந்து கரெக்டா இருக்கு. 90 டிகிரி என்ன இருக்கும்? அது ஒரு பக்கமா இழுத்துட்டு போயிடும். சரி, அப்ப அதுக்காக தான் இந்த 90 டிகிரி வரதுக்காக தான் இந்த ஃபார்மேட் நம்ம யூஸ் பண்றோம். சரியா? அப்ப இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஏன்னா திரும்பி நடக்கிறது எல்லாமே கண்டிப்பா நம்ம எப்படி இங்க இருந்து ரைட் சைடுனா ஒரு கரெக்டா 90 டிகிரி திரும்புற மாதிரி இருக்கு. இப்படி நிக்கிறாரு அப்படின்னா லெஃப்ட் சைடு திரும்புறாரு அப்படின்னா அவ்வளவுதான், அப்படியே ஸ்ட்ரெயிட்டா திரும்புற மாதிரி தான். ஏன்னா நான் என்ன சொன்னேன், கரெக்டா ஸ்ட்ரெயிட்டா போனா மட்டும்தான் அவர் எவ்வளவு என்ன திசை? வடக்கு திசை. ஒரு லைட்டா திரும்பினார் அப்படின்னா வடகிழக்கு போயிடும். சரியா? அது கரெக்டா பாத்துக்கணும் நம்ம. அப்ப இந்த இடத்துல இந்த இது மட்டும் எழுதிக்கும், இந்த தேரத்தை மட்டும் எழுதி இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஏசி ஈக்குவல் டு இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் போனா என்ன ஆயிரும்? இந்த ஃபார்முலா மட்டும் எழுதிக்கும், AB square plus BC square. Formula மட்டும் எழுதி வச்சுக்கோ. நீங்க இந்த ரெண்டாவது டைப்ல யூஸ் பண்ற ஒரே ஒரு ஃபார்முலா இதுதான். மத்தபடி நம்ம எங்க இருக்கிறாங்கன்னு பிளஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஒருத்தர் வந்து இப்போ ஒருத்தர் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 மீட்டர் போயிட்டாரு, மறுபடியும் இடதுபுறம் திரும்பி ஒரு 10 மீட்டர் போறாரு, மறுபடியும் வலதுபுறம் திரும்பி ஒரு 10 மீட்டர் போறாரு. அப்ப இங்க ஒரு 10, ஒரு 10, ஒரு 10. ஓகேவா? அதுக்கப்புறம் மறுபடியும் என்னது மறுபடியும் என்ன பக்கம் வலதுபுறம் திரும்பி ஒரு 10 மீட்டர் வந்தாரு. அப்ப இங்க இருக்கிறாரு. அப்ப எவ்வளவு தூரம் மொத்தம்?
இங்க ஒரு 10, ஒரு பிளஸ் 10 எவ்வளவு? 20 மீட்டர். இப்போ நம்ம டைரக்டா ஏதாவது ஃபார்முலா யூஸ் பண்ணுமா? தேவையில்லை. ஓகேவா? அப்ப அது எந்த இடத்துல தேவைப்படுதோ அது மட்டும். ஆனா நம்ம யூஸ் பண்ற மாதிரி ஒரே ஒரு ஃபார்மேட் மட்டும்தான். சரியா? அப்ப இதை தெரிஞ்சிருச்சு. இதுக்கான ஃபார்முலா இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா, ட்ரையாங்கிள் வர மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நீங்க இந்த ஃபார்முலா யூஸ் பண்றீங்க. கண்டிப்பா கொஸ்டின்ல அந்த ஃபார்முலாவுக்கு நமக்கு கரெக்டா வேல்யூ வர மாதிரி தான் கொடுப்பாங்க. ஓகேவா? இதை நமக்கு இல்லைன்னா நம்ம அப்படியே பிளஸ் பண்ணி போடுற மாதிரி கொடுத்துருவோம். இந்த டைப்ல வந்து நமக்கு என்னது, என்ன கண்டுபிடிக்கிற மாதிரி, தூரம் மற்றும் திசை கண்டுபிடிக்கும். ஓகேவா? இதுல பாருங்க, இப்ப தூரம் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? இதுல கொஸ்டின் பாருங்க. தற்போது இவர் இங்க போயிட்டாராம். என்ன சொல்ற, ஃபர்ஸ்ட் கிழக்கு நோக்கி போறாரு, மறுபடியும் எந்த சைடு திரும்புறாரு? இது right left right left right left right left. ஓகேவா? இப்ப இவர் எந்த பக்கம் லெஃப்ட்ல திரும்பி போயிட்டே இருக்கிறாரு. எவ்வளவு தூரம் போயிட்டாரு? 3 மீட்டர் போயிட்டாரு. அப்ப நல்லா பாருங்க, கொஸ்டின்ல கொஸ்டின் கடைசி வரைக்கும் படிக்கணும். எந்த திசையை நோக்கி இருக்கிறார் அப்படின்னா எந்த திசை? ஏன்னா அவர் இங்க போயிட்டு அப்படியே நின்ட்டாரு. மறுபடியும் என்ன திரும்புறாங்கன்னு சொல்லியிருந்தா திரும்பணும், ஆனா திரும்பல. அப்ப எந்த திசை பார்த்துட்டு இருக்கிறாரு? கொஸ்டின்ல எந்த திசையை நோக்கி இருக்கிறாருன்னு கேட்டா வடக்கு திசை. அப்ப எந்த திசையில் இருக்கிறார்? எந்த திசையில? அப்ப எந்த திசையில இந்த இடத்துல இங்க இருந்து இது வரைக்கும் எங்க இருந்தாலும் அவர் என்ன திசை தான்? வடகிழக்கு. கொஸ்டின் பாருங்க, ஒன்னே தான். ஆனா நம்ம கடைசி வரைக்கும் எந்த திசையில் இருக்கிறார் அப்படின்னா வடகிழக்கு. எத்திசையை நோக்கி இருக்கிறார் அல்லது பார்த்து இருக்கிறார் அப்படின்னு கேட்டா வடகிழக்கு. கொஸ்டின் இதுதான். சரியா? அத தூரம் மற்றும் திசையில ரெண்டாவது மாடல் இது மட்டும்தான். ஓகேவா? இதை எழுதிக்கோ, இது பேசிக் இது மட்டும்தான். கொஸ்டின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா? அடுத்தது மூணாவது மாடல் எழுதிக்கோ. இது பார்த்தா உங்களுக்கு இந்த பேசிக் முடியுது. அதுக்கப்புறம் நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். ஓகேவா? டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி இந்த பேசிக்ஸ் வந்து கரெக்டா தெளிவா படிச்சுக்கோ, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். டைப் 3 வந்து நிழல், நிழல் சம், நிழல் தொடர்பானவை. நிழல் விழும் திசை. நிழல் விழும் திசை காணுதல். ஓகேவா? இதுல பாருங்க, இது நீங்க மனப்பாடம் பண்ற மாதிரி வேணாம், பிராக்டிக்கலா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதுல வந்து ஒரு டேபிளேஷன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் நமக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? இதுல ரெண்டு டைப். ஒண்ணு என்ன நேரம்? காலை நேரம். என்னது? மாலை நேரம். ஓகேவா? பிரிச்சாச்சு. எழுத வேணா, நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் எழுதிக்கிங்க. இப்ப ஃபர்ஸ்ட் என்ன நேரம்? காலை நேரம், மாலை நேரம். இப்ப காலையில நமக்கு நிழல் வந்து எந்த திசை? ஒரு பக்கம் விழுது அப்படின்னா மாலையில என்ன இருக்கு? அப்படியே ஆப்போசிட்டா விழும். ஓகேவா? இது காலை நேரத்துக்கும் மாலை நேரத்துக்கும் வித்தியாசம். ஓகேவா? இப்ப காலையில பாருங்க, ஒருத்தர் வந்து திசை நிழல், இது அப்படி பிரிச்சுக்கலாம். காலை நேரம் வந்தா அதே மாதிரி திசை நிழல். ஓகேவா? இப்ப காலை நேரம், காலை நேரம் ஒருத்தர் வடக்கு திசையை நோக்கி இருக்கிறார். காலை நேரத்துல ஒருத்தர் வந்து என்ன எந்த பக்கம் வடக்கு திசையை நோக்கி இருக்கிறார். அப்ப நிழல் அவருக்கு எந்த பக்கம் விழுவோம்? என்ன சைடு விழுவோம்? இடது புறம் விழுவோம், அவ்வளவுதான். ஓகேவா? கொஸ்டின் பாருங்க, சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோ. காலை நேரம், ஓகேவா? ஒருத்தர் எந்த திசை பார்த்துட்டு இருக்காரு? இப்படி பார்த்துட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோ. காலை நேரம் அப்படின்னா இந்த பக்கம் சூரியன் இருக்கும்போது கண்டிப்பா இது என்ன சைடு? Left side. இடது புறத்துல என்ன விழுவோம் இருக்கு? நிழல் எந்த பக்கத்துல விழுவோம்? அப்ப இடது புறத்துல நிழல் விழுவும். அப்ப ஃபர்ஸ்ட் இடது புறத்துல நிழல் விழுவும். ஓகேவா? அதுவே காலை நேரம்னா ஒருத்தர் தெற்கு திசையை நோக்கி இருக்கிறாரு. இப்ப நான் இந்த இப்படி திருப்பி இருக்கேன். அப்ப என்னோட நிழல் எங்க விழுவோம்? வலது புறம், அவ்வளவுதான். ஓகேவா? இப்ப ரெண்டு முடிச்சா? அதே மாதிரி கிழக்கு திசை நோக்கி இருக்கிறாரு. இப்ப கிழக்கு திசை பார்த்து இருக்கிறோம். அப்ப நிழல் எந்த பக்கம் வருவோம்? பின்னாடி. சரியா? பின்புறம் வருவோம். ஓகேவா? இதுல நீங்க இது மட்டும் தெரிஞ்சுட்டீங்கன்னா போதும். அது நிழல்ல அவங்க என்ன சமம்னா கேட்டு போறாங்க. நீங்க கொஸ்டினே இதுல பார்க்க வேணாம். ஓகேவா? நீங்க இது மட்டும் தெரிஞ்சுன்னா போதும். அப்ப காலை நேரம் ஒருத்தர் கிழக்கு நோக்கி பாக்குறாரு. அப்ப நிழல் எங்க விழுவோம்? பின்புறம் விழுவோம். அதுவே காலை நேரம் ஒருத்தர் மேற்கு நோக்கி பாக்குறாரு, மேற்கு நோக்கி நிக்கிறாரு, மேற்கு இந்த பக்கம். அப்ப என்ன வரும்? நிழல் வந்து முன்புறம் விழுவும், அவ்வளவுதான். ஓகேவா? இது அப்படியே ஆப்போசிட். மாலை நேரம் வந்து அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். இப்ப மாலை நேரம் ஒருத்தர் வடக்கு திசையை நோக்கி இருக்கிறாரு, நிழல் எந்த பக்கம் விழுவோம்? வலது.